கும்பராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக சனி கெடுதலை தரக்கூடிய நபர் மற்றவங்களுக்கெல்லாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி தான் உங்களுக்கு ராசிநாதன். அதனால உங்களுக்கு கெடுதல் தரமாட்டாருன்னு சொன்னதுக்கே உங்களுக்கு ஏகப்பட்ட உபாதைகளை கொடுத்தாரு. வேலையின்மை, உங்களுடைய உடம்புல அசௌகரியம், குருட்டு தைரியத்தினால தவறான முடிவுகள் எடுப்பது, நண்பர்கள் சக பணியாளர்கள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், தவறான தொடர்புகளால் சங்கடங்கள்னு ஏகப்பட்ட குழப்பத்தை நீங்கள் கடந்த மூ ரெண்டு வருஷமா அஞ்சு வருஷமா பார்த்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு ராகு வந்து உங்க ராசிக்குள்ள வராரு. இரண்டாம் இடத்துல இருந்த ராகு ராசிக்குள்ள வராரு. கேது எட்டாம் இடத்துல இருந்த கேது ஏழாம் இடத்துக்கு வராரு. உங்களுக்கு ஏற்கனவே சிக்கல்னா இப்ப சிக்கல் ஜாஸ்தி ஆகுது. என்ன சார் நல்லதே சொல்ல மாட்டீங்களா கும்பராசிக்கு அப்படின்னு சொ கேட்குறீங்க. இதில் படிக்கிற குழந்தைகளை பற்றி கேட்டிருக்கீங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்கணும். பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெருசாக கெடுதல் பண்ணாட்டினாலும் உங்களை நீங்களே கெடுத்துக்கிறதுல நீங்கள் தான் முதன்மை. ஏன் இந்த நீங்கள் தான் முதன்மைனா, நீங்கள் யாருக்கிட்டையும் பேச மாட்டீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்களாகட்டும், இல்லை சதயம் நட்சத்திரக்காரங்களாகட்டும், இல்லை பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களாகட்டும், நீங்கள் தனக்கு தேவை இருந்தால் மட்டும்தான் அவர் அடுத்தவங்க கிட்ட பேசுறீங்க. ஆனால் உங்களுக்குன்னு பல ரகசியங்கள், பரம ரகசியங்கள் மனசுக்குள்ள காத்து வச்சுட்டு இருக்கீங்க. இதை வந்து நீங்கள் வெளியிலையும் சொல்ல முடியல, உங்கள் உடம்புல இருக்கிற வியாதியும் வெளியில சொல்ல முடியல. சில தோல்விகள் உங்களுக்கு நிறைய தோல்விகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. என்றைக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சில பேர் சில ராசிக்காரங்களுக்கு வந்து வாய் சும்மா இருக்காது, எல்லாத்தையும் உளருவாங்க. ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அதை மூடி மறைச்சு மூடி மறைச்சு உடம்புல வியாதி தான் வரும். இந்த வெளியில சொல்லக்கூடிய நபர்களுக்கு வியாதி வருவதில் எந்த விதமான சிக்கலும் இருக்காது, வியாதியே வராது. ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்களால வாயை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் தங்களுடைய ரகசியத்தை மட்டும் பாதுகாத்துப்பாங்க. மற்ற விஷயங்கள், ஆரோக்கிய விஷயங்கள், ஆரோக்கியத்தில் எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு கடன் இருந்தால் கூட பெருசாக பாதிப்பு இல்லைன்ட்டு சில சில விஷயங்களை அப்படியே ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி பேசுவாங்க. அதே சமயம் மேஷராசி நண்பர்களுக்கு அவர்களால் உண்மையை மறைக்க முடியாது, பட்டுன்னு போட்டு உடைச்சிருவாங்க. ஆமாம் எனக்கு கடன் இருக்கு, என்ன பண்ணலாங்கிற அப்படின்ட்டு. அதே மாதிரி விருச்சிக ராசி நண்பர்கள் அடுத்தவங்களை காயப்படுத்தி பேசுவாங்க, ஆனால் தங்களுடைய ரகசியத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி கடகராசி நண்பர்களுக்கு மனசு இருந்தால் எல்லாத்தையும் உளருவாங்க, இல்லாட்டி எதையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட சந்தோஷமான நிலைமையில் இருந்தாலும் துக்கமான நிலைமையில் இருந்தாலும் உங்களிடமிருந்து எந்த ஒரு ரகசியத்தையும் பெற முடியாது. நீங்க உண்மையை தவிர மற்ற எல்லாத்தையும் பேசுவீங்க. அடுத்தவங்களை உங்ககிட்ட உங்களை பத்தி அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டீங்க. இதுதான் உங்களுக்கு பிரச்சனையே.
இதை மாற்ற முடியுமான்னு கேட்டால் மாற்ற முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. உள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லாமல் போலா இருக்கும், காலியாக இருக்கும். ஆனால் அதை வந்து நீங்கள் என்னமோ உள்ளுக்குள்ள என்னமோ அப்படியே கட்டி கணக்கில் தங்க கட்டி இருக்குங்கிற மாதிரி பில்டப் கொடுப்பீங்க. உள்ளுக்குள்ள நிறையா இருந்தாலும் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பில்டப் கொடுப்பீங்க. அதனால ரகசியத்தை காப்பதன் மூலமாக உங்களுக்கு மனம் அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர, அதனால உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுமே தவிர மற்றபடி எந்த விதமான நற்பலன்களும் இந்த ராகு கேது பெயர்ச்சி பெருசா உங்களுக்கு வழங்க போவதில்லை. பட் இருந்தாலும் வாழ்க்கை துணை மூலமாக அல்லது கடந்த கால எதிர்பாலின தவறுகள் மூலமாக உங்களுக்கு மனச்சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலுமே அப் டு மே பெருசா பிரச்சனை இல்லை. மே மாசத்துக்கு மேல குரு பெயர்ச்சி, ஐந்தாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆனதற்கு பிறகுதான் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வரும். அது கெடுதலையும் தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. என்ன நன்மை அதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதையாவது சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அதை முதல்ல சொல்லிடுறேன். குரு ஐந்தாம் இடத்துக்கு போறதுனால உங்க உடம்புல வரக்கூடிய வியாதிகளிலிருந்து விமோச்சனம் கிடைக்கும். அதாவது பெருசா வர வேண்டிய தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகும். அதனால உங்களுக்கு நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். வண்டி வாகனத்துல செலவுகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டாலும், ஆரோக்கியத்துல மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் பெருசா வியாதி வராது. வியாதி வரா மாதிரி வரும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். கையில வந்து அப்படியே கையில வந்து புண்ணு புண்ணா வருது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போனா டாக்டர் முதல்ல பார்த்துட்டு, இல்லை சார் காலில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சுகர் இருக்கு, காலில் பிரச்சனை இருக்குன்னு போனால் டாக்டர் சொல்லுவார், சார் காலை வெட்டி எடுத்துடலாம், அந்த வந்து ஆம்புடேட் பண்ணணும் அப்படிம்பாங்க. ஆனால் மருத்துவ ரீதியாக சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக அவங்களே அந்த டாக்டர்ஸே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு, இல்லை சார் காலெல்லாம் எடுக்க வேணாம், ஒன்றும் கவலைப்பட வேணாம், பட் ரெகுலராக ஒழுங்காக சாப்பிடுங்க, கரெக்டான அந்த டயட் கண்ட்ரோல் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களே தவிர அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுலாம் நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லலாம். பணப்புழக்கம் குறைவதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு சனி போயிட்டார், எதிரி வீட்டுக்கு போயிருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். எதிரி வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு வருமானத்துல தொய்வு ஏற்படும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, ஐந்தாம் இடத்துக்கு சனி குரு போயிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்க போறாரு, பதினொன்னாம் இடத்தை பார்க்க போறார். பெரிய மனிதர்கள், உங்களுக்கு உறவினர்கள், உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதுதான் உங்களுக்கு சப்போர்ட், இதுதான் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் இருக்கு. மற்ற சனியும் ராகுவும் கேதுவும் கெடுதலை தந்தாலும் அதுக்கு ஈக்குவலண்டான பவர் என்னன்னா குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது. இதுல சுக்கிரன் வந்து இந்த வருஷத்துல உங்களுக்கு வந்து பன்னெண்டு இடங்களுக்கு போறதுனால ஒவ்வொரு ராசிக்கு போகும்போதும் அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பயிற்சி பலன்களை நம்ம சொல்ல போறோம்.
அதனால உங்களுக்கு சுக்கிரன் சப்போர்ட்டிவாக தான் இருப்பார், பெருசாக கெடுதல் கிடையாது. இதுல ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் கேதுவோடு இணையறதுனால உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை அல்லது இணையர் அல்லது உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மேல ஒரு வருத்தம் ஏற்படும். அவன் என்னை ஏமாத்திட்டானே நான் வருத்தப்பட கோவப்படலை, அவன் என்கிட்ட கேட்டிருந்தா கொடுத்துருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வருத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதுல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அல்லது வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இந்த ஒன்றரை வருஷத்துல மாற்றங்களை அதிகப்படுத்துவதற்கு ராகு கேது காரணமா இருப்பாரு. ஏன் அப்படின்னா ராகு வந்து கொஞ்சம் அதிகமா பொய் சொல்ல வைப்பாரு. அதாவது குதர்க்க எண்ணங்களை உங்களை கெடுத்துக்கிறதுக்கு உண்டான காரணியா இருப்பாரு. அதாவது எப்படின்னா, நீங்க தப்பான விஷயத்த சொன்னதுக்கு அவங்க கோவப்பட்டா உடனே எனக்கு தேவையில்லை, உன் வீடு தேவையில்லையா, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி போறது. கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ என்ன இப்படி என்ன அப்படி என்ன அப்படி சொல்லலாம், நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன்னு கிளம்பி போவாங்க. அம்மா வீட்டுக்கு போனால் தான் அங்கே உதவி விழுங்கிறது தெரியும், போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான். ஸோ மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முக்கியமான தேவை பண தேவை தான். பணத்தேவை இருந்துடுத்துன்னா பெருசாக பிரச்சனை இல்லை. அதனால நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு பண தேவையும் இருக்கும், ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா, ஃபர்ஸ்ட் வழிபாடு குலதெய்வ வழிபாடு, ரெண்டாவது வழிபாடு துர்கா சப்த ஸ்லோகி. இந்த துர்கா சப்த ஸ்லோகியினால் என்ன பலன் அப்படின்னா, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை இந்த துர்கா சப்த ஸ்லோகி ஏற்படுத்தி கொடுப்பாரு. பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி வழிபாடை செவ்வாய்க்கிழமை தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் செய்து வர வேண்டும். இதை செய்வதன் மூலமாக பண பற்றாக்குறையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாள். அப்படி சப்போஸ் எனக்கு மகாலட்சுமி விரதம் இருக்க தெரியல, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்க தெரியல, அப்படி வழிபாடு பண்ண தெரியல அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. தினமும் காலையில சூரிய உதயம் முடிஞ்சவன் ஆதித்ய ஹிருதயம் சொல்லிட்டு அடுத்ததா இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லி வாருங்கள். உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கட்டி பணப்புழக்கம் ஏற்பட்டு கஷ்டங்கள் இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தி எதிரிகள் வழக்குகள் போன்ற விஷயங்களில் பணத்தினால சாதகமான பலன்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan. வணக்கம்.